ஸ்கூல் படிக்கும்போதாகட்டும் காலேஜ் படிக்கும்போதாகட்டும் ஹேர் மேலே அவ்வளோவா அக்கறைலாம் இல்லவே இல்லை. ஏதோ நம்ம பாட்டுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது, குளிக்கிறது, அவ்வளோதான். வீக்லி ஒன்ஸ் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரியே வந்து போயிட்டு மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. அதுக்கப்புறமா மேரேஜ்க்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து நம்ம ஹேரை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா ஹேர் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து லாஸ் ஆக ஆரம்பிச்சது, ஹேர் வந்து கொட்ட ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இயர் முன்னாடியிலேருந்து ஹேரை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணேன். பட் ரிசல்ட் எதுவும் இல்லை, அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா மேரேஜ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஹேரை மெயின்டைன் பண்ணதை விட்டாச்சு. ஏன்னா நமக்கு தான் மேரேஜ் ஆகிடுச்சுல, இன்னும் எதுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு அப்படின்ட்டு. அப்புறம் பேபி பிறந்ததுக்கப்புறமா ஹெவியாக ஹேர் லாஸ் ஆச்சு. முடி வந்து ரொம்பவே தின்னாக ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கும், ஆனால் ரொம்ப வந்து முடி வந்து ஒல்லியாக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா பேபி பிறந்து ஒன் இயர் அப்புறமா ஹேரை வந்து பின்னி போட்டாலே ரொம்ப ஒல்லியாக தெரிஞ்சுது. சரி நம்ம எதுவுமே ஹேருக்கு எதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஹேர் கேர்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஜான்வரி மந்த்லேருந்தே இப்போ கண்டினியூவாக வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் ஆயிடுச்சு. ரிசல்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து எதுவுமே இல்லை. ஆனால் ஹேர் லாஸ் கொஞ்சம் பரவாயில்ல, கண்ட்ரோல் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் ஹேர் வந்து நியூவாக வந்து நிறைய வளர அப்படிலாம் வந்து இல்லை. பட் கொஞ்சம் லாங்காக இருந்த ஹேரை வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணாமல் செஞ்சுட்டேன். ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்குது, ரொம்ப லாங் இல்லை, ஓரளவு லாங்காக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம பின்னி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அசிங்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ஒல்லியாக. ஸோ அதையும் வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுறத மட்டும் நான் விடவே இல்லை. சரி எப்போவாது நமக்கு ரிசல்ட் கிடச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கும் அதை மாதிரி தான் ஒன்று ட்ரை பண்ணி தலை முழுக்க அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்து கொண்டே போட்டாச்சு. இனி ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வர வேண்டியதுதான்.